வணக்கம். கருள் என் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒமிக்ரோன் வைரஸின் 2 உபதிரிவுகள் இலங்கையில் அடையாளம், சுகாதார நடைமுறைகள் வலியுறுத்தல். நாடு முழுவதும் பதிவாகிய மின்தடைகள், மின்சார சபையின் அறிவிப்பு. செல்ஃபியால் பறிபோன 2 மாணவிகளின் உயிர், தமிழர் பகுதியில் சோகம். வடக்கு ரயில் சேவைகள் ஒரு மாதத்திற்கு நிறுத்தம். இலங்கைக்கு அமெரிக்கா வைத்த செக் வெளியான தகவல். ஓமந்தை கோர விபத்து, தந்தையை தொடர்ந்து மகனும் உயிரிழப்பு. யாழில் பெண் தலைமைத்துவ குடும்பத்தின் கோழிகளுக்கு விஷம் வைத்த விசமிகள். கோவிட்-19 தொற்று தொடர்பில் தற்போது பரவி வரும் பல்வேறு தகவல்களின் அடிப்படையில் அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய 2 சுற்று நிரூபங்களை விரைவில் வெளியிடுமாறு சம்பந்தப்பட்ட துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி பொதுமக்கள் மற்றும் சுகாதார தரப்பினரை இலக்காக கொண்டு குறித்த சுற்று நிரூபங்கள் வெளியிடப்படும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் பரவி வரும் ஒமிக்ரோன் வைரஸின் 2 உபத்திரிவுகள் இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் இது குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல வைத்தியசாலைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகளின் அடிப்படையில் ஒமிக்ரோன் கோவிட்-19 வைரஸின் 2 திரிபுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கோவிட்-19 வைரஸ் தாக்கம் குறித்து கர்ப்பிணி தாய்மார்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர். இந்தியாவில் கடந்த 10 நாட்களில் மாத்திரம் 3000க்கும் அதிகமான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணித்தியாலங்களில் மாத்திரம் அங்கு 685 கோவிட்-19 தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 4 மரணங்கள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 69 மணித்தியாலங்களில் 72,012 மின்தடை குறித்து முறைப்பாடுகள் இலங்கை மின்சார சபைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்பிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார். நேற்று மாலை 5 மணி வரை கிடைக்கப்பெற்ற மின்தடை தொடர்பான முறைப்பாடுகளில் 41,684 முறைப்பாடுகளுக்கான மின் விநியோகம் சீர் செய்யப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபையின் மேலதிக பணியாளர்கள் 24 மணித்தியாலமும் கடமையில் ஈடுபட்டுள்ளதுடன் மின்வெட்டு தொடர்பான ஏனைய முறைப்பாடுகளை சரி செய்வதில் மழை காற்றையும் பொருட்படுத்தாது களத்தில் உள்ளதாக ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஊடக பேச்சாளர் தம்பிக விமலரத்ன ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கடும் மழை மற்றும் பலத்த காற்றுக்கு மத்தியில் இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் கடும் பிரயத்தனங்களுக்கு மத்தியில் அமைதியாகவும் உறுதியுடனும் துணிச்சலுடன் பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் பணியாற்றி வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளிலும் மின்தடை இதுவரை 70,000க்கும் மேற்பட்ட மின்தடை முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் எமது அணியினர் எவ்வித ஆரவாரமும் இன்றி நாட்டுக்காக தங்களை அர்ப்பணித்துள்ளனர். மின்தடை குறித்த முறைப்பாட்டு எண்ணிக்கை எமது நாட்டை பொறுத்தவரை அரிதானதாகும். ஆயினும் பெரும் குழப்பத்திற்கு மத்தியில் இலங்கை மின்சார சபையின் அணியினர் சரியான தருணத்தில் எவ்வித ஆரவாரமும் இல்லாமல் மன உறுதியுடன் களத்தில் உள்ளனர். மலையகத்திலும் உறைபனிக்கு மத்தியிலும் விடிய காலையில் மூடுபனியிலும் கடமைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். வெள்ள நீரில் முழங்கால் ஆழம் வரை நடந்தும் தோள்களில் கனமான மின் கம்பி சுருள்கள் மற்றும் ஏணிகளை சுமந்தும் சென்று கடமையாற்றி வருகின்றனர். சோர்வடைந்த கண்கள், நனைந்த சீருடைகள் மற்றும் மரத்து போன விரல்களுடன் அவர்கள் தொடர்ந்தும் களத்தில் பணியாற்றுகின்றனர். சில ஊழியர்கள் 16 மணி நேர கடமை நேரத்தில் இடைவெளி இல்லாமல் வேலை செய்தனர். சிலர் உணவை தவிர்த்தனர். ஏனையவர்கள் தூக்கமில்லாமல் இரவுகளை கழித்தனர். குறைந்த ஊழியர்கள் மற்றும் மட்டுப்படுத்தப்பட்ட வளங்கள் மட்டுமே கொண்ட அவர்கள் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் அர்ப்பணிப்புடன் கடமையில் ஈடுபட்டனர். இந்த மீளமைப்பு வெறும் தொழில்நுட்ப பணி அல்ல. இவர்கள் ஊழியர்கள் அல்ல, அவர்கள் தேசிய வீரர்கள் என குறித்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் ஆலயம் ஒன்றில் உள்ள கிணற்றில் விழுந்து பாடசாலை மாணவிகள் இருவர் உயிரிழந்துள்ளனர். குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் படமெடுக்க சென்ற இரண்டு மாணவிகள் தவறி விழுந்த நிலையில் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் படம் எடுப்பதற்காக இரண்டு யுவதிகள் சென்றிருந்தனர். கேணிக்குள் இறங்கி படம் எடுக்கும் போது இருவரும் கேணிக்குள் தவறி விழுந்துள்ளனர். உயிரிழந்த இருவரும் 15 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இரு மாணவிகளும் பூதன் வயல் மாமூலை பகுதியில் வசிக்கும் தரம் 10 கல்வி கற்கும் மாணவிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை புகையிரத திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வடக்கு பிராந்தியத்திற்கான ரயில் சேவைகள் மேலும் ஒரு மாதத்திற்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான ரயில்வே பாதையில் உள்ள 5 பாலங்களில் நடைபெற்று வரும் புனரமைப்பு பணிகள் காரணமாக இந்த இடைநிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சேவைகள் மீண்டும் தொடங்கும் போது ரயில் நடவடிக்கைகளின் பாதுகாப்பு மற்றும் நீண்டகால செயற்திறன் உறுதி செய்வதற்காக இந்த தற்காலிக இடைநிறுத்தம் அவசியமானது எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
சீனா அல்லது பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் துணிகளிலிருந்து இலங்கையில் ஆடைகள் தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் போது அதிக சுங்க வரி விதிக்கப்பட வேண்டியிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வரிகள் தொடர்பான பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்க பிரதிநிதிகள் இந்த விடயத்தை வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அமெரிக்கா இலங்கைக்கு விதித்துள்ள 54% வரியில் நிவாரணம் வழங்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி விதித்த வரிகள் அமெரிக்க வணிக நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டாலும் மறுநாளே அமெரிக்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் மீண்டும் தீர்ப்பை நிறுத்தி வைத்து வரிகளை நடைமுறைப்படுத்த தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாங்குளம் பகுதியில் கடந்த மே 26ஆம் தேதி காலை இடம்பெற்ற கனரக வாகனம் கார் மோதிய கோர விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரக உத்தியோகத்தர் எஸ். பிரபாகரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். இந்தியாவில் தல யாத்திரையை முடித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் இடம்பெற்ற குறித்த விபத்தில் படுகாயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த அவருடைய 27 வயதுடைய மூத்த மகன் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் அவரது மனைவி, மூத்த மகன் மற்றும் மாமனார் ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே மேற்படி மகன் உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பத்தில் அடுத்தடுத்து நிகழும் உயிரிழப்புகள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்று வாழ்வாதாரத்திற்காக வளர்த்து வந்த கோழிக்கு விஷம் வைத்ததால் பல கோழிகள் உயிரிழந்துள்ளன. கூட்டில் அடைக்கப்பட்டிருந்த முட்டையிடும் கோழிகளுக்கே இவ்வாறும் விஷம் வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. வளலாய் மேற்கு அச்சுவேலி பகுதியில் வசித்து வந்த பெண் தலைமைத்துவ குடும்பத்தின் வாழ்வாதாரமே இவ்வாறு நாசம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் 37 கோழிகள் உயிரிழந்துள்ளதுடன் இன்னும் பல கோழிகள் உடல்நலம் குன்றிய நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கோழிகளையே வாழ்வாதாரமாக நம்பி வாழ்க்கை நடாத்தி வரும் குடும்பமானது இச்சம்பவத்தால் நிர்கதியாகியுள்ளது. இதுகுறித்து அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.